வணக்கம். astrovel நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே நண்பர்களே, இந்த புத்தம்புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போகிறது மகர ராசி. அதாவது ஆண்டவன் எழுதிய தலைவிதி வரிசையில் மேஷம் முதல் பன்னிரெண்டு ராசிகளுக்கு பேசிட்டு வரோம். அதில் தனுசு ராசி வரைக்கும் பேசியிருக்கோம். இன்றைக்கு நம்ம பேச போகிறது மகர ராசி. எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு ராசி மகர ராசி. பல முறை பல தொலைக்காட்சி நேரலைகளிலும் யூடியூப் சேனலிலும் நம்ம வந்து பகிர்ந்திருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கு வந்து இந்த பத்தாம் இடம் கர்மஸ்தானம். ரொம்ப இதுக்கு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொன்னோம்னா மகர ராசிக்கு வந்து கர்மஸ்தானம். கர்மம் என்பது செய்ய வேண்டிய கடமையை சரிவர செய்வது, சரியான கடமையை சரியான விதத்தில் செய்வது. இந்த கர்மஸ்தானத்திற்கு மிக மிக நிறைய சிறப்புகள் உண்டு. இன்னைக்கு நம்ம பேச போகிற வீடியோலையும் கூட அத்தனை சிறப்புகளையும் பற்றியும் பேசிட்டு தான் வரப்போகிறோம். ஆண்டவன் எழுதிய தலைவிதி மகர ராசிக்கு என்ன? அதுக்கு முன்னாடி மகர ராசியுடைய குணாதிசயங்கள் என்ன, ஒரு நாலஞ்சு பாயிண்ட். அதற்கு பிறகு ஆண்டவன் எழுதிய தலைவிதி என்ன, ஆண்டவன் எழுதிய தலைவிதிக்கு அப்புறம் என்ன, what you can expect, எதை எதிர்பார்க்க முடியும். அதற்கு பிறகு நியர் ஃபியூச்சர் ப்ரிடிக்ஷன்ஸ், உடனடியாக அடுத்த ஆறு மாதம் முதல் பன்னிரெண்டு மாதம் இல்லை இருபத்தி நாலு மாதம் ரெண்டு வருஷம் வரை என்ன பலன்கள் இருக்கு, எதை எதிர்பார்க்கலாம், ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதற்கு தீர்வுகள் என்ன, தலைவிதியில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதற்கு தீர்வுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பேச போகிறோம். ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. எவ்வளவோ யூடியூப் சேனல்ஸ் இருக்குது அஸ்ட்ராலஜியில், கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் கூட யூடியூப்ல பேசிட்டு தான் வராங்க. ஆனால் இந்த பதிவானது ஒரு மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. உலகெங்கிலும் இருக்கும் மகர ராசி நேயர்கள், அதாவது உங்களுக்கு நீங்கள் மகர ராசியாக இருந்தால் உங்களுக்கு தெரிந்தவர்கள், ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ், நண்பர்கள், குடும்பத்தார்கள் மற்றும் உறவினர்கள் யாராவது மகர ராசியில் இருந்தால் இந்த வீடியோவை அவங்களுக்கு பகிரவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணவும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி, அன்பிற்கினிய மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுடைய குணாதிசயத்தில் முதலாவதாக வரக்கூடியது அவர்களுடைய சிறப்பான ரொம்ப யூனிக்கான வைராகியம் படைத்த குணம். எந்த ஒரு விஷயத்தையும் கையில் எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சலனப்பட்டாலும் கொஞ்சம் லேசியாக மந்தமாக இருந்தாலும் ஒரு விஷயத்தை கையில் எடுத்த பிறகு அதை தீர்க்கமாக செயல்படுத்துவது, அதில் எவ்வளவு பிரச்சனைகள் சவால்கள் வந்தாலும் எதிர்த்து நின்று அந்த பிரச்சனைகளை ஜெயிப்பது என்பது மகர ராசிக்கு உரித்தான ஒரு குணாதிசயம் ஆகும். இரண்டாவதாக, மகர ராசி நேயர்களுக்கு இன்னொரு மிகப்பெரிய ஒரு குணாதிசயம் என்பது உண்டு. எப்பொழுதுமே முதல் பாகம், அதாவது கல்யாணத்திற்கு முன்னாடி வர மகர ராசி தத்தளிக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். அதாவது என்னன்னா மிகப்பெரிய போராட்டங்கள், மிகப்பெரிய சவால்கள், மிகப்பெரிய எதிர்ப்புகள், இதையெல்லாம் சந்திக்க வேண்டியது சைல்டுஹுட் என்று சொல்லக்கூடிய சிறுவராக இருக்கக்கூடிய அந்த சிறு வயது வாழ்க்கையில நிறைய சேலஞ்சஸ் இருக்கும். ஒரு திருமணம் ஆன பின்னர் ஒரு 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 முப்பது வயசுக்கு மேல ஒரு வெகுண்டு எழுந்து வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு நிலைக்கு வரக்கூடிய மகர ராசி என்பவர்களை எளிதாக நம்ம பார்க்க முடியும். கடந்த ஏழரை ஆண்டுகள்ல மகர ராசி படாத துன்பமே இல்லை. என்னென்ன இருக்கோ எல்லாமே பட்டிருக்காங்க. பணத்தால, உடம்பால, உயிரால, மனத்தால படாத துன்பம் என்பது இல்லை. அத்தனை துன்பங்களையும் தாங்கி நடைபெணமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சில மகர ராசி அன்பர்களும் கூட உண்டு. இதுல நம்ம ஊர்ல ஒரு பெரிய சிறப்பு உண்டு. நம்ம ஊர்ல தான் இந்த அதிசயம் நடக்கும். நம்ம நல்லதை சொன்னா என்னையா இவன் நமக்கு ஒரே பிரச்சனையா இருக்குது, இவன் நல்லதையாவது சொல்லிட்டு இருக்கான் டுபாக்கூர் அப்படிம்பாங்க. இல்லை உண்மையை சொன்னா ஒரே நெகட்டிவ் அப்படிம்பாங்க. இது ரெண்டுமே இல்லாம நடுவில் ஒருத்தனால சொல்ல முடியுமானா, இந்த கமெண்ட் பண்ணக்கூடியவர் வந்து உட்கார்ந்து சொல்லுவார்னா அவரால் யாராலையுமே சொல்ல முடியாது. எது நல்லதோ அதை அப்படியே சொல்லணும், எது கெட்டதோ அதையும் அப்படியே சொல்லணும். உண்மையை உரக்க சொல்வதில் எந்த பயமோ எந்த ஒரு தயக்கமோ எங்களுக்கும் இல்லை, உங்களுக்கும் இருக்க வேண்டாம். ஆக மகர ராசி அன்பர்களுடைய மூன்றாவது குணாதிசயம் என்பது அடுத்தவர்களுக்கு உதவி செய்வது, தன் கடமையை சரிவர செய்வது. இது வந்து மகர ராசி அன்பர்களுடைய இன்னொரு மிகப்பெரிய குணாதிசயம். தர்ம காரியங்களை விரும்பி செய்வது. இது இதனாலேயே கூட உங்களுடைய வாழ்க்கையில பல நேரங்களில் உங்களுக்கே அது ஆபத்தா முடிஞ்சிருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தர்மமானது உங்களுக்கே பிற்பகுதியில சில பிரச்சனைகளை கொண்டு வந்திருக்கும். இதற்கு அப்புறம் பல மகர ராசி அன்பர்கள் சிறு வயதில் பணக்கார குடும்பத்தில் பிறந்தாலும் கூட கொஞ்சம் வயது ஆக ஆக ஒரு இளமை பருவம், அடலசன்ட் ஏஜ்னு சொல்லுவாங்க, பதினாறு பதினஞ்சு வயசுலேருந்து ஒரு இருபத்தஞ்சு வயசுக்குள்ள பாட்டனாருடைய சொத்து, பூர்வீக சொத்து இருந்தால் அதை இழக்க நேரிடக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே மாதிரி பல மகர ராசி அன்பர்களுக்கு திருமணம், அதாவது திருமணம் செய்யக்கூடிய கணவராக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி அழகு மிகுந்தவளாக இருப்பாங்க. இதுல விதிவிலக்குகள் உண்டு. விதிவிலக்குகள் விதியாகாது. நிறைய நல்ல அழகோடு இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை அமையக்கூடிய வாய்ப்பு மகர ராசியில் பிறந்த ஆண்களுக்கும் உண்டு, பெண்களுக்கும் உண்டு. அதுல ஒரு குழப்பமும் இருக்கு. இப்ப மகர ராசியில ஒரு ஆண் இருக்கார், அழகான ஒரு மனைவியை கல்யாணம் பண்றார் அப்படின்னா அந்த மனைவி கொடசல் பண்ணுவாங்க, ரெஸ்ட்லெஸ்ஸா இருப்பாங்க. அதாவது ரெஸ்ட்லெஸ்னா எதையோ ஒன்றை சிந்தித்து கொண்டே இருப்பார்கள். இதுவும் ஒரு குணாதிசயமாக இருக்கும். அடுத்தது ஐந்தாவது குணாதிசயம், மகர ராசி என்பவர்களுக்கு பெரும்பாலானவர்களுக்கு பெற்ற தந்தையின் மறைவுக்கு பின்னரே வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் சாதிக்கக்கூடிய யோகம் என்பது கிடைக்கும். தந்தையின் மறைவுக்கு பிறகு நம்ம நல்லா இருக்கிறத அப்பா பார்க்கணும் இல்லையா? அதுக்கப்புறம் நம்ம நல்லா இருந்தா என்ன இல்லைன்னா என்ன அப்படின்னு நினைக்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள் பல பேர் இருக்காங்க. ஆனா விதியானது இது. இதுல ஒரு முக்கியமானது குணாதிசயம் என்னன்னா, எத்தனை பிரச்சனை வந்தாலும், எத்தனை ஒரு பழி சொற்கள் வாங்கினாலும், எத்தனை கொடுமையான விஷயங்களை உள்ள போனா கூட சகிச்சுக்கிட்டு, அத்தனையும் சகிச்சுக்கிட்டு ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு கட்டத்துல இந்த மகர ராசி அன்பர்கள் மிகப்பெரிய அளவில் சிம்மாசனத்தில் உட்கார்றாங்க அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒரு உண்மை. இது வாழ்க்கையில் நடந்தே தீருது. இது ஒரு குணாதிசயமாகவும் அந்த will power அந்த மகர ராசி அன்பர்களுக்கு அந்த விடாமுயற்சி என்பது இருக்கு. சற்று சோம்பேறித்தனம் என்பதும் கூட இருக்கும். படுத்தா படுத்துட்டே இருக்கணும், வேலை செஞ்சா செஞ்சுட்டே இருக்கணும். இந்த அமைப்பும் மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. இது எல்லாத்துக்கும் மேல மகர ராசி அன்பர்கள் கூட பிறந்தவர்கள், அதாவது அண்ணா தங்க அக்கா தம்பி யாராக இருந்தாலும் நல்லா படித்தவர்களாக இருக்கக்கூடிய அவங்க வந்து நல்லா படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே மாதிரி மகர ராசி அன்பர்கள்ட்ட இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஹார்ட் ஹிருதயம் இல்லது வந்து உடம்புல அக்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அக்னினா உஷ்ணம், நிறைய வந்து ஹீட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள், தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இப்போ ஒரிஜினலாக மகா மகர ராசி என்பவர்களுடைய குணாதிசயத்தில் நம்பர் ஒன் எது அப்படின்னா, எல்லாத்தையும் ஏழாவது குணாதிசயமாக சொல்கிறோம். ஆனால் இது வந்து நம்பர் ஒன் டாப் குணாதிசயம் என்னன்னா, அடுத்தவர்களுக்கு உதவுவதில் தயங்க மாட்டார்கள், உண்மையை பேசுவார்கள். இது வந்து மகர ராசி என்பவருடைய one of the U S P, unique capability, unique feature அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், மகர ராசியில பிறந்தக்கூடிய பல நபர்கள் தன் தாய் தந்தையரை கடவுளுக்கும் மேலாக மதிப்பவர்கள் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இது ஒரு பக்கம். எல்லாத்தையோட சிறப்பான ஒரு விஷயம், மகர ராசியில் பிறக்கக்கூடியவர்கள் எத்தனை பிரச்சனை வந்தாலும், இப்போ அவங்களோட முக்கியமான ஒரு குணாதிசயம், எந்த ராசிக்கும் இல்லாத ஒரு குணாதிசயம், எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் தன்னை யார் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருக்கக்கூடியவங்க எதிரியாக மாறி கண்ணா பின்னான்னு பேசினாலும் இவங்க வாயால தவறான வார்த்தைகளை அதிகமாக பேசுவதில்லை. இதுல விதிவிலக்குகள் உண்டு. எண்பது சதவீத மகர ராசி என்பவர்கள் மறுபடி திருப்பி இவங்க தான் பேசிட்டாங்களேன்னு சொல்லி திருப்பி வந்து தவறான வார்த்தைகளை உபயோகப்படுத்துவதில்லை. இது ஒரு குணாதிசயம். இப்போ இந்த குணாதிசயம்லாம் இருந்து என்ன, ஆண்டவன் எழுதிய தலைவிதி என்ன, அதுக்குள்ள போலாம் வாங்க.
மகர ராசிக்கு முதல் தலைவீதியானது தன்னுடைய ராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய சனி பகவானை தன்னுடைய இரண்டாம் இடத்திற்கும் அதிபதியாக வருகிறார். முதல் இடம் என்பது உயிர், நம்மை பற்றியது, ஆத்மாவை பற்றியது, வாழ்க்கையை பற்றியது. இதெல்லாம் முதல் லக்னம் ராசி இதில் வந்துடும். இரண்டாம் இடம் என்பது தனம், வாக்கு, குடும்பம், இதையெல்லாம் கொண்டு வரும். இதில் ரெண்டுக்குமே சனியே அதிபதியாக வருவதனால் முதல் பகுதி வாழ்க்கையில பல கஷ்டங்களுக்கு மகர ராசி என்பவர்கள் உள்ளானாலும் கூட மறுபகுதி வாழ்க்கையில முயற்சியினால் தன்னுடைய சொந்த உழைப்பினாலும் மிகப்பெரிய அளவில் உயர்வை பெறுவார்கள் என்பது சத்தியம். இது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல இந்த மேஜிக் என்பது நடக்குது பல மகர ராசி அன்பர்களுக்கு. இரண்டாம் தலைவிதி மகர ராசி அன்பர்களுக்கு மூன்றாம் இடம் மற்றும் பன்னிரெண்டாம் இடத்திற்கு அதிபதியாக குரு பகவான் வருகிறார். இந்த உபஜயஸ்தானம் மற்றும் விரயஸ்தானத்துக்கு குரு வர்றார். ரொம்ப முக்கியமா ஒன்று பார்க்கணும். மகர ராசியில் நீச்சம் பெறக்கூடிய குரு பகவான் மகர ராசியுடைய மூன்றாம் இடத்திலும் பன்னிரெண்டாம் இடத்திலும் ஆட்சி பெறுகிறார். விரயஸ்தானாதிபதி ராசியில் நீச்சம் பெறுவது யோகமாகும். அதே மாதிரி உபஜயஸ்தானம் என்பது பாதி மறைவு ஸ்தானம். மூன்றாம் இடம் முழு மறைவல்ல, பாதி மறைவு. அந்த மூன்றாம் இடத்தில் குரு பகவான் ஆட்சி பெறுவதனால், அது மோட்சஸ்தானமாக வருவதனால் பல மகர ராசி அன்பர்கள் தன்னுடைய வயோதிக காலத்துல ஆன்மீகத்தை நோக்கி ரொம்ப ஆர்வமா, உண்மையா, கமிட்டடா பயணப்படுவாங்க. செல்ஃப்லெஸ் நேச்சர் அப்படிங்கிறதுக்குள்ள போவாங்க, வாலண்டரி சர்வீஸ்க்குள்ள போவாங்க. இது அவங்களுடைய தலையெழுத்து. நிறைய நல்ல எண்ணங்கள், தெய்வ பக்தி என்பது மகர ராசி என்பவர்களுக்கு இயற்கையிலேயே அமையக்கூடிய வாய்ப்பு என்பது நிறைய இருக்கு. தெய்வத்தை நம்புவது, நல்ல கல்வி பெறுவது, படிக்கிறதுக்கு அதாவது பெரிய பெரிய மருத்துவர்கள், மிகப்பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியர்ஸு, மிகப்பெரிய பொலிட்டீஷியன்ஸு, மிகப்பெரிய காவல்துறையில் பணியாற்றக்கூடிய ஐபிஎஸ் அதிகாரிகள், ஐஏஎஸ்ஆ இருக்கக்கூடியவர்கள், மிகப்பெரிய அதிகார பதவிகளில் வகிக்க வரக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து மகர ராசியில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மகர ராசிக்கு ஒரு யூனிக் குவாலிட்டி நான் திருப்பியும் சொல்றேன். பல மகர ராசி அன்பர்கள் நூத்துல தொண்ணூறு சதவிகிதம் பிறந்த பிறப்பு ரொம்ப சர்வசாதாரணமான பிறப்பா இருந்தாலும், ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும், தந்தையுடைய அடையாளத்தை தன் பின்னால் வைத்துக் கொள்ளாமல் தன்னுடைய அடையாளத்தை தந்தை மேலே வைக்கிற அளவுக்கு பெயரும் புகழும் தன்னுடைய உழைப்பால் ஒரே நாளில் பண்ண மாட்டாங்க. அண்ணாமலை படத்தில் வர மாதிரி. ஆனால் கொஞ்சம் வருஷங்களாகி ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலே ஒரு அட்டி ரன் எடுப்பாங்க. அது வந்து எப்படின்னா, தன்னுடைய சொந்த உழைப்பால், இன்னாருடைய பையங்கிறதெல்லாம் கிடையாது, இவரோட அப்பா தான் அவருங்கிற மாதிரியான பேரை சம்பாதிப்பாங்க. அந்த அளவிற்கு பெயரும் புகழும் உழைப்பால் பணத்தையும் செல்வாக்கையும் சம்பாதிக்கக்கூடிய பல மகர ராசி அன்பர்களை பர்சனலாக எனக்கு தெரியும். இது அவர்களுடைய தலைவிதி. முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் வாழ்க்கை. இது தன்னுடைய உழைப்பால் வரக்கூடியது. தன்னால் குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது குடும்பம், பத்து குடும்பம், அஞ்சு குடும்பத்தில் ஆரம்பித்து ஐம்பது குடும்பம், ஐநூறு குடும்பம் வரைக்கும் பிழைக்க வைப்பார்கள் மகர ராசி அன்பர்கள். நான்காவது தலைவிதி. இதே மாதிரி நான்காம் இடத்திற்கும் மகர ராசியின் பதினோராம் இடத்திற்கும் அதிபதியாக வரக்கூடியது செவ்வாய் பகவான். மகர ராசிக்கு ஆகாதது செவ்வாய். ஏன்னா சனிக்கும் செவ்வாய்க்கும் ஒத்து வராது. இதனால வரக்கூடியது என்னன்னா, பல மகர ராசி அன்பர்களுக்கு டயபிட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்கு. செவ்வாய் பகவான் ரத்தத்தை குறிக்கக்கூடிய காரகத்துவம் கொண்ட ஒரு கிரகம். அப்போ செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்தில் மூலத்திரிகோணம் அடைகிறார் மேஷ ராசியில். அதனால மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஒன்று டயபிட்டிஸோ இல்லை வேற ஏதாவது ரத்தம் சம்பந்தப்பட்ட பாக்டீரியாஸ், இன்ஃப்ளமேஷன் இந்த மாதிரி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதை கண்டு பயப்பட வேண்டாம், வாய்ப்புகள் இருக்கு. உடம்ப நல்லா கவனிச்சுட்டா அது வராமல் போகவும் போகலாம். பதினோராம் இடத்திற்கு அதிபதியாக செவ்வாய் பகவான் எப்பேற்பட்ட நிலையில் மகர ராசி அன்பர்கள் இருந்தாலும் வருமானம் வரக்கூடிய இடத்தில், அதாவது வேலையோ பிஸ்னஸோ அந்த இடத்துல மிகப்பெரிய போட்டிகளும் பொறாமைகளும் மகர ராசி அன்பர்களை நோக்கி இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். இதுல இருந்து மகர ராசி அன்பர்கள் தப்பிக்கவே முடியாது. இது ஐந்தாம் விதி. ஆறாம் விதி, பஞ்சமஸ்தானம் அஞ்சாம் இடம் ரிஷபராசிக்கும் ப பத்தாம் இடம் கர்மஸ்தானத்திற்கும் அதிபதியாக வரக்கூடியது சுக்கிர பகவான். அஞ்சுக்கும் பத்துக்கும் ஒரே அதிபர் சுக்கிரன். இங்க தான் ஒரு மிகப்பெரிய ஒரு சூட்சமம் என்பது இருக்கு. மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு எங்கிருந்தாலும் உங்க தனிப்பட்ட பிறப்பு ஜாதகத்துல சுக்கிரனுடைய நிலைமையை வைத்து உங்கள் வாழ்க்கை அமையும். உங்களுடைய ஜாதகத்துல உங்களுடைய எதிர்காலம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு உங்களுக்கு ஆசையா இருந்தால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. ஃபீஸ் பேமெண்ட் பண்ணி ஆன்லைனில் கன்சல்டேஷன் நாங்கள் பண்ணுவோம். நீங்கள் ஃபீ பேமெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும், ஆன்லைனில் கன்சல்டேஷன் நாங்கள் பண்ணுவோம். ஆனால் அப்சல்யூட் கட் த்ரோட் ப்ரிடிக்ஷன்ஸ் உங்களுக்கு எது வேணுமோ என்ன பாயிண்ட்டோ அதை கரெக்டாக வந்து எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுடைய ஃப்யூச்சர் ப்ரிடிக்ஷன்ஸை சொல்ல எங்கள் நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். அப்போ அஞ்சாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் சுக்கிர பகவானே அதிபதியாக வருவதனால் பூர்வ ஜென்மஸ்தானம், அதே மாதிரி கர்மஸ்தானத்திற்கும் அதிபதியாக வருவதனால் அஞ்சும் பத்தும் ரொம்ப முக்கியமான இடங்கள். அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியம், மனிதன் வாழ்க்கையில எந்த சாப்பாடை சாப்பிடுவான், எந்த ட்ரெஸ்ஸை போடுவான், யாரை கல்யாணம் பண்ணுவான், எப்படி வாழ்வான், நிம்மதியோடு இருப்பானா, அவமானப்படுவானா, செல்வாக்கோட வாழ்வானா, எல்லாமே சொல்றது எது? அஞ்சாம் இடம். பத்தாம் இடம் எது? எங்கே தொழில் பண்ணுவான், என்ன தொழில் பண்ணுவான், அந்த தொழிலில் எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பான், அதே மாதிரி அவனுடைய வேலைகளை கரெக்டாக செய்து முடிப்பானா, அவனுடைய கடமைகளை கரெக்டாக செய்து முடிப்பானா, இதையெல்லாம் சொல்றது எது? பத்தாம் இடம். முக்கியமான இடங்கள். இந்த ரெண்டுத்துக்கும் அதிபதியான சுக்கிரன் உங்களோட தலைவிதி என்னன்னா சுக்கிரன் கையில தான் இருக்கு. சனீஸ்வர பகவான் கையில இருக்கு. ஆனா அதை விட ஒரு படி மேல நான் சொல்லுவேன், சுக்கிர பகவானுடைய கையில உங்களுடைய தலைவிதி என்பது இருக்கு. ஆக சுக்கிரன் பெண் கிரகம் அப்படிங்கிறதுனால இன்டைரக்டா மகர ராசியுடைய ஏழாம் விதி என்னன்னா, ஒரு ஆண்களுக்கு, மகர ராசியில் பிறக்கக்கூடிய ஆண்களுக்கு எழுதி வச்சுக்கோங்க, ஒன்று, உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு பொண்ணு, அது மனைவியாக தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, மனைவிக்கு அப்பாற்பட்டு மனைவி அல்லாது வெளியில் இருக்கக்கூடிய பெண், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் ஆரம்பிச்சு உங்களை ஒரு சல்லடை மாதிரி கடாசி எடுக்காம விட மாட்டாங்க. இது வந்து நடந்திருக்கும். மனைவி அல்லாத வேறொரு பெண்ணால் உங்கள் வாழ்க்கையில் சாதாரணமாக நீங்கள் பழக போக அந்த பெண் வேறு மாதிரியான பெண்ணாக இருக்க போக அது உங்களுக்கு தெரிய வர மிகப்பெரிய அளவில் உங்கள் வாழ்க்கையில் குழப்பங்கள் நடக்கும். நடந்தாலும் அதையெல்லாம் தாண்டி குடும்பத்தையும் நடத்த தான் போறீங்க, ஜெயிக்க தான் போறீங்க. இது ஏழாம் விதி. எட்டாம் விதி, உங்களுடைய ஆறாம் இடத்திற்கும் உங்களுடைய பாக்யஸ்தானத்திற்கும் அதிபதியாக யார் வரார்? புதன் பகவான் வருகிறார். பாக்யாதிபதி ஆறாம் இடத்திற்கு அதிபதி. இது எப்படின்னா ரிவர்ஸ் அப்படி எடுத்துக்கலாம். ஆறும் ஒன்பதும் திருப்பி போட்டா வரும்ன்ற மாதிரி ஆறாம் இடம் என்பது விரோதிகளை குறிக்கக்கூடிய இடம், ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியம். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, கண்டிப்பாக உங்கள் தந்தை வழி உறவோடு உங்களுக்கு நல்ல உறவுகள், நல்ல தொடர்புகள் இருப்பது என்பது அரிது, ரேர். ஒன்பதாம் இடம் பித்ருஸ்தானம் அப்படிங்கிறதுனால அதற்கும் புதன் தான் அதிபதி. ஆறாம் இடம் விரோதிகளை குறிக்கக்கூடிய ஸ்தானத்திற்கும் புதன் தான் அதிபதியாக வருவதனால் தந்தை வழி உறவோடு எங்கேயோ ஒரு இடத்துல உங்களுக்கு முட்டிக்கும். அவர்களால் சில பிரச்சனைகளும் பூர்வீக சொத்தை பிரிப்பதில் பிரச்சனைகளும் வரக்கூடும். இது உங்களுடைய தலை விதி. இந்த தலைவிதிக்கெல்லாம் தீர்வு என்னங்கிறத பின்னாடி பார்ப்போம். அடுத்தது உங்களுடைய ஏழாம் இடத்திற்கு அதிபதியாக வரக்கூடியது, அதாவது ஒன்பதாம் தலைவிதி உங்களுடைய ஏழாம் இடத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய சந்திர பகவான். நம்ம ஏற்கனவே சொன்னோம், உங்களுடைய வாழ்க்கை துணை வேகமாக செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. உடல் அளவில் அல்ல, மனதளவில்.
அத்தனைக்கும் ஆசைப்படும் குணாதிசயம் என்பது உங்கள் வாழ்க்கை துணையுடன் காணப்படும். வெளில காமிச்சிக்க மாட்டலாம் கூட உள்ளுக்குள்ள இருக்கும். எல்லாம் வாங்கணும், எல்லாம் பண்ணணும், திருப்தி அடையாத ஒரு குணம் இருக்கும் சந்திரனுக்கு உள்ள குணம். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கை துணை எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் உங்க கூட இதுலேயும் விதி விலக்குகள் இருக்கு. விதி என்னன்னா, மகர ராசியுடைய வாழ்க்கை துணை எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் சில இருபத்தைந்து முதல் முப்பது சதவிகித மகர ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை துணை பெற்ற தாயை விட அருமையான வாழ்க்கை துணை அமையும். ஒரு அறுபது சதவிகித மகர ராசி அன்பர்களுக்கு சரியான வாழ்க்கை துணை என்பது அமைவதே இல்லை. இதுதான் உண்மை. ஏன் அமைவதில்லை? மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நிலையான இடத்தில் இருக்க முடியாது. இடம் மாறிக்கொண்டே இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் பல சந்தர்ப்பங்களில் வரும். அது தொழிலாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும். அப்போ வந்து வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போது சந்திரன் தான் களத்திர ஸ்தானத்திற்கு அதிபதி, ஏழாம் இடத்திற்கு அதிபதி. இப்போ இவ சந்திரன் வந்து வேகமாக செயல்படக்கூடிய ஒரு கிரகம், மாற்றங்களை தரக்கூடிய ஒரு கிரகம், மாறிக்கொண்டே சுழலக்கூடிய ஒரு கிரகம், ஒவ்வொரு நொடியும் வேகமாக பிரயாணிக்கக்கூடிய ஒரு கிரகம், அதிகமாக வேகத்தை உடைய ஒரே ஒரு கிரகம் சந்திரன். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணையும் கூட அதிக வேகத்துடன் மனதளவில் செயல்படுவார்கள். உடல் அளவில் கொஞ்சம் சோர்வாக இருந்தாலும் மனதளவில் அதிகப்படியான வேறு வேகத்துடன் செயல்படுவார்கள். இது ஒன்பதாம் விதி. உங்களுடைய பத்தாம் விதியானது உங்களுடைய எட்டாம் இடத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய சூரிய பகவான். நான் சொன்னேன் எட்டுங்கிறது பிதாகாரகனுடைய சூரியன் வந்து எட்டுல வந்து ஆட்சி பெறுகிறார். எப்பவே சொன்னேன், தந்தை மறைந்தால் எட்டாம் இட அதிபதி சூரியன் பிதாகாரகன் மறைந்தால் உங்கள் வாழ்க்கையில் அன்னையிலிருந்து தான் டேக் ஆஃப். உடனே இதை வச்சு பல தந்தைமார்கள் நம்ம மேலே கோவப்படுறாங்க. அப்போ நான் போனாதான் என் பையனுக்கு நல்ல காலம் நீங்கள் சொல்றீங்களா? எல்லோருக்கும் அல்ல, பெரும்பாலானவர்கள். உடனே அஸ்ட்ராலஜியை வழிப்போக்கில் கற்றுக்கிட்டவங்க கமெண்ட்ஸில் போடுவாங்க, இதெல்லாம் பொய், இவருக்கு தெரியல ஜோதிடம்னு. ரொம்ப சந்தோஷம். கடவுளே கீழே இறங்கி வந்து சொந்தா சொன்னா கூட சில பேருக்கு வந்து புரியாது. அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நான் எக்ஸ் லாஜிக்கோடு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். எட்டாம் இடம் என்பது சிம்ம ராசி, அதற்கு அதிபதி சூரியன், பிதாகாரகன். மகர ராசியின் எட்டாம் இடத்திற்கு பிதாகாரகன் அதிபதியாக ஆட்சி பெறுவதனால் மகர ராசியின் முன்னேற்றம் என்பது தந்தையின் மறைவுக்கு பின்னால் என்பதுதான் நிதர்சனமான உண்மை, கசப்பான உண்மை. அன்பார்ச்சுனேட்லி இது பத்தாவது விதி. அடுத்தபடியாக நம்ம புதன், அதுக்கப்புறம் சுக்கிரன், அதுக்கப்புறம் செவ்வாய், அதுக்கப்புறம் குரு பகவான் எல்லாம் பார்த்தோம். இத்தனை தலை விதிகள்ல ரொம்ப முக்கியமான விதி மகர ராசிக்கு ஒன்று இருக்கு.
ஏழ்மையாக பிறந்து பல கோடிகளுக்கு அதிபதியாகக்கூடிய யோகம் என்பது பிறவியில் மதகர மகர ராசி என்பவர்களுக்கு உண்டு. ஆனால் நம்ம ஊரில் எப்படி தெரியுமா, இவர் அப்படியே உட்கார்ந்துருப்பார், மேலே ஒரு ஓட்டையை போடுவார், போட்ட உடனே பத்த பத்த பத்தன்னு கொட்டணும். அது நம்ம ஊர் விதி, நம்ம எதிர்பார்க்குற விதி. இவர் எதுவும் வேலையெல்லாம் செய்ய மாட்டார். அந்த ஜோசியர் சொல்றக்கூடிய ஜோதிடர் வந்து இவர் சொல்லணும், நீ எந்த வேலையும் செய்யாத, நீ அப்படியே உட்காரு, எல்லாம் உனக்கு நடக்கும் அப்படின்னு சொன்னா சூப்பர் ஜோதிடர். கடவுள் வந்து யாரை ஒருத்தர் சோதிக்கிறாரோ மறுபடி மறுபடி அவங்கள பெரிய ஒரு நல்ல காரியத்துக்காக தயார் பண்றாருங்கிறது தான் உண்மை. இந்த அவஸ்தப்பட்டு மனசு நொந்து தன்னம்பிக்கை இல்லாத நபர்கள் எங்களோட வீடியோவை தயவு கூர்ந்து பார்க்க வேண்டாம். தன்னம்பிக்கை இருந்து வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்க முடியுங்கிற ஒரு பர்சன்டாவது எங்கேயாவது ஓரத்தில் இருந்தால் மட்டும் இதை பார்த்தா போதும். தேவையில்லாத தற்கூரிகள்லாம் நமக்கு எதுக்கு? நமக்கு வீண் விவாதம் என்பது தேவையில்லை. நமக்கு தேவையானது எது அப்படின்னா உண்மையான விஷயங்கள் என்ன, வாழ்க்கையில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும், தோல்வியும் இருக்கும், வெற்றியும் இருக்கும், எல்லாத்தையும் தாண்டி தான் நம்ம ஜெயிச்சாகணும். ஆக அந்த தன்னம்பிக்கை உடையவர்கள் மட்டும் நம்மளை ஃபாலோ பண்ணால் போதும். இப்போது இந்த மகர ராசிக்கு முக்கியமான தலைவிதி நான் சொன்னேன், ஏழ்மையாக பிறந்து கோடீஸ்வரராக மாறக்கூடிய யோகம் மகர ராசிக்கு இருக்கு. அது மாதிரி ஒரு நூறு பேர் எனக்கு தெரியும் பர்சனலாக, இது உண்மை. அவர்களெல்லாம் எப்படி வந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா சும்மா லேஸில் வரல. இப்போ இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து மகர ராசி என்பவர்கள் சில பேர் இருப்பாங்க, எனக்கு ஒரே பிரச்சனையா இருக்குன்னு. உங்களை மாதிரி நூறு மடங்கு பிரச்சனையை தாங்கி அதை தாண்டி ஜெயிச்சவங்க தான் உண்மையிலேயே அந்த ஜெயிச்ச சீட்டில் உட்காரத்துக்கு தகுதியானவங்க. அதே மாதிரி நீங்களும் ஜெயிக்க முடியும். கொஞ்சம் தன்னம்பிக்கை, கொஞ்சோண்டு முயற்சி, இது மட்டும் இருந்தால் போதும், உங்களால் சத்தியமாக ஜெயிக்க முடியும். அடுத்தபடியாக நீங்கள் எதை எதிர்பார்க்கலாம், what you can expect, இதை பாருங்க. இந்த what you can எக்ஸ்பெக்ட்ல வரக்கூடிய முதல் பாயிண்ட், மகர ராசி அன்பர்கள் நல்ல சகோதர சகோதரிகளை எதிர்பார்க்க முடியாது. அப்படியே எதிர்பார்த்தாலும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்களுடன் உறவு முறிவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு. இரண்டாவது பாயிண்ட், மகர ராசியில் பிறந்த ஆண்களுக்கு ஏதோ ஒரு இடத்தில் ஒரு பெண்ணுடன் திருமணம் ஆன பிறகு ஒரு பெண்ணுடன் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் நட்பு ஏற்பட்டு அது வேற மாதிரி மாறி அந்த பெண்ணால் அவமானப்படுவதும் பணம் இழப்பதும் என்பது உறுதி. ஜாக்கிரதையாக செயல்பட வேண்டும். மூணு, அனைத்து மகர ராசி என்பவர்களுக்கும் வாழ்க்கையில அதிர்ஷ்டம் என்பது உண்டு. அந்த அதிர்ஷ்டம் உங்கள் கைக்கு வர மற்றவர்களை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா லீப் என்று சொல்லக்கூடிய கடினமான உழைப்பை இன்னும் அஞ்சு சதவீதம் அதிகமாக போட வேண்டும் முயற்சியை. நாலு, நீங்கள் ஏதோ ஒரு கட்டத்தில் உங்கள் தந்தையின் மறைவுக்கு பின்னால் உங்கள் வாழ்க்கை டேக் ஆஃப் ஆகுவதை, இன்க்ளைனேஷன் மோடு முன்னேற்றம் காண்பதை கண்ணால் பார்க்க முடியும். நாலு, அதுக்காகவே உங்கள் அப்பாவை நீங்கள் வந்து குறை சொல்லுவதோ இதை தவறாக அணுகுவதோ வேண்டாம். அவருடைய அவர் அமைச்சு கொடுத்த பாதையில தான் நீங்கள் வர முடியும். ஆனால் உண்மை என்னன்னா ஏதோ ஒரு தடங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் பிரச்சனை. எடுத்த காரியத்திலெல்லாம் தடங்கள். இது ஐந்தாவது நீங்கள் எதை எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, உங்களுடைய மனைவி இல்லை கணவன் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பது என்பது, உங்களை புரிந்து கொள்வது என்பது நடக்காத காரியம். இதை மனசுல நிறுத்திக்கோங்க. இதை எதிர்பார்க்கணும் நீங்க. ஆறு, what you can expect. மகர ராசி அன்பர்கள் அனைத்து நபர்களும் ரத்தம் சம்பந்தப்பட்ட டயபெட்டிஸோ இல்லை ரத்தம் சம்பந்தப்பட்ட இன்ஃப்ளமேஷனோ ரத்தம் சம்பந்தப்பட்ட கோளாறுகளோ வரக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதனால் ஜாகிரதையாக ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும். தாயாருடைய ஆரோக்கியத்திலும் தாயாருக்கு சிறு சிறு விபத்துகள் நேரப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால அதையும் பார்த்துக்கணும். எட்டு ஏழு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இந்த அனைத்து மகர ராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில ஏழ்மையில் பிறந்திருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் முப்பது முப்பத்தைந்து வயதுக்கு பிறகு மிகப்பெரிய உயரத்தில், நீங்களே நினைச்சு பார்க்க முடியாத உயரத்தில் அமர்ந்தே தீருவீர்கள். இது சத்தியம். இத்தனையும் you can expect. அடுத்தது நியர் ஃபியூச்சர் ப்ரெடிக்ஷன்ஸ். தற்சமயம் மகர ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனி பகவான், மூன்றாம் இடத்தில் ராகு, ஐந்தாம் இடத்தில் குரு அமர்ந்து ஒன்பதாம் சிறப்பு பார்வையாக மகர ராசியை பார்க்க தொடங்கி இருக்கிறார். அதற்கு பிறகு உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் கேது. இப்போ இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் தற்சமயம் வக்ரகதியில் சுழல்கிறார். அது ரொம்ப நல்லது. இந்த நவம்பர் நாலாம் தேதிக்குள்ள மிகப்பெரிய பணவரவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். Point number one. உங்கள் மூன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு மிகப்பெரிய உயர்கல்விகளை நீங்கள் படிப்பதற்கோ அல்லது வந்து நுண்ணிய கிருமி சம்பந்தப்பட்ட பயோடெக்னாலஜி இது சம்பந்தப்பட்ட படிப்பை படிப்பதற்கோ உங்களுக்கு வெளிநாடு போய் படிக்கிறதுக்கோ ஹெல்ப் பண்ணுவார். உங்கள் ஐந்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பல ஆண்டுகளாக திருமணம் நடக்காத மகர ராசி என்பவர்களுக்கு திருமண பாக்கியம், புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறார். உங்கள் பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேதுவினால் ஒன்று, தந்தை இருக்கிற இடத்துல இருந்து நீங்கள் வெட்டு பிரி பிரிஞ்சு வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய நிலைமைகள் ஏற்படலாம். இல்லை அதே ஊரில் அதே வீட்டில் தந்தையோட இருந்தீங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. அவரோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். தனிஞ்சு போகிறவங்க தோத்து போகிறதில்லை, பெற்றவங்கள்ட்ட தோக்கிறதுங்கிறது தப்பே இல்லை. ஒன்று. அதுக்கு அடுத்தபடியாக ரெமெடிஸ்குள்ளே போவோம். இப்போ ரெமெடிஸ்குள்ளே நம்ம போனோம்னா முதல் ரெமெடி அனைத்து மகர ராசி அன்பர்களுக்கு ஃபர்ஸ்ட் ரெமெடி என்ன?
திருநள்ளாறில், காரைக்கால் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருநள்ளாறில் இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரர், இந்த சிவபெருமானுக்கு தவறாம வருடம் ஒரு தடவை போய் சனீஸ்வரனுக்கு அபிஷேகம் செய்து தர்பாரண்யேஸ்வரருக்கு பட்டு வஸ்திரம், முடிஞ்சா எந்த வஸ்திரமா இருந்தாலும் சாத்தி அவருக்கு அபிஷேகம் செய்து வெளியில கோவிலுக்கு வெளியில இருக்கக்கூடிய தானம் தர்மம் ஏழைமார்களுக்கு தானம் பண்ணும்போது மிகப்பெரிய அளவில் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் நிகழ்ந்தே தீரும். ஒன்று. ரெண்டு, சனீஸ்வர காயத்ரி மந்திரம் என்று சொல்லக்கூடிய ஓம் காகத்வஜாய வித்மஹி கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத், இந்த மந்திரத்தை மினிமம் இருபத்தி ஒரு முறை தினமும் ஜபம் செய்து வரும்பொழுது வாழ்க்கையில் மிகப்பெரிய கெட்டதெல்லாம் விலகி நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூன்றாவது ரெமெடி என்பது கொஞ்சம் கொஞ்சம்னா இன்னும் கொஞ்சம் பொறுமை என்பது தேவை. விரக்தி மனப்பான்மையிலிருந்து வெளிவரணும். எல்லாத்தையுமே வந்து ஒரு நெகட்டிவா பார்க்கறது, சனியுடைய ஆதிக்கம் பெற்ற ராசி என்பதனால் அந்த நெகட்டிவ் மைண்ட் செட் வந்து கூடவே இருக்கும். சின்ன பிரச்சனை வந்தா கூட எல்லாமே முடிஞ்சு போச்சு, அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணுங்கிற மாதிரி இருக்கும். அப்படி அல்லாது வாழ்க்கை என்பது ரொம்ப பெருசு, உலகம் அதை விட பெருசு. அதனால எப்பவுமே there is always a better chance tomorrow. அதனால நீங்க வந்து ஏன் டுடேவே, அதனால நீங்க வந்து தன்னம்பிக்கையோட இன்னும் அதிக தன்னம்பிக்கையோட செயல்பட வேண்டும். இது ஒரு ரெமெடி. நான்காவது, வீட்டில் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள், அதாவது வீட்டுக்கு போறீங்கன்னா ஆறு மணிக்கு நல்ல வீட்டை சுத்தம் பண்ணி இந்த சுவாமி படங்களுக்கெல்லாம் சந்தனம் குங்குமம் எல்லாம் பொட்டு வச்சு ஒழுங்கா காலை மாலையில விளக்கேத்தி இந்த ஸ்லோகங்கள், இந்த ருத்ரம் நமகம் சமகம் புருஷ சுத்தம் இந்த மாதிரிலாம் ஸ்லோகங்கள்லாம் இருக்கு. இல்லை சிவனுக்கு வந்து நிறைய ஸ்லோகங்கள் இருக்கு. இந்த மாதிரி அந்த ஸ்லோகங்கள்லாம் நீங்க வந்து கேட்கறதோ வீட்டில் ப்ளே பண்றதோ மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். பத்து பாத்திரங்கள், எச்சில் பாத்திரங்களை ஒண்ணாம சேர்க்காம இருக்கிறதும் மிகப்பெரிய ஒரு ரெமெடியா மகர ராசி என்பவர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி பல அஞ்சாவது மிகப்பெரிய ரெமெடி என்னன்னா, மகர ராசியில் பிறந்த அனைத்து நண்பர்களும் உங்கள் வாழ்க்கையில உங்களால் முடிஞ்ச அளவுக்கு படிப்பதற்காக ஏழை குழந்தைகளுக்கு உதவி செய்யவும். இதை விட ஒரு பெரிய ரெமடி உங்களுக்கு இருக்கவே முடியாது. படிப்பதற்காக தர்ம காரியங்களுக்காக ஏழை குழந்தைகளுக்கு உதவி செய்யும். அதே மாதிரி முதியவர்கள், உணவில்லாமல் உடையில்லாமல் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு உதவி செய்யவும். இதுதான் மிகப்பெரிய ஒரு பிராயசித்தம் மகர ராசி என்பவர்களுக்கு. ஆக இந்த காணொலி என்பது மகர ராசி நேயர்கள், என் உயிரினும் மேலான மகர ராசி நேயர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விடிவெள்ளியாக இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.